Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு புதினா இலையினுடைய மருத்துவ குணங்கள் என்னென்ன, ஆண்களுக்கு என்ன நல்லதை செய்யும், அதே மாதிரி பேசிக்காக இதனுடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இந்த புதினா இலையை அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து நல்லா வாஷ் பண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் சுண்டை காய்ச்சி அதுக்கப்புறம் தேன் கலந்து குடிக்கிற பதத்துக்கு அதுக்கப்புறம் தேன் கலந்து நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். ரத்த அழுத்தம் பிரச்சனை என்பதும் இருக்கவே இருக்காதுங்க. ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது. அதே மாதிரி ஆஸ்துமா நோயாளிகள் எல்லாம் கண்டிப்பாக இதை பருகும் பொழுது ஆஸ்துமா பிரச்சனை ரொம்ப சீக்கிரமாகவே சரியாயிடும். உள்நாக்கு வளர்வது, நாவு வறட்சி இந்த மாதிரி பிரச்சனை என்பதும் இருக்கவே இருக்காதுங்க. இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வர்றதுனால முடி கொட்டக்கூடிய பிரச்சனை இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய முடி வளர்ச்சி என்பதும் அதிகரிக்கும். அதனால் பெண்களுமே இதை சாப்பிட்லாம். பெண்களுக்கும் கர்ப்பப்பை கோளாறுகள் முழுமையாக சரியாகும். இது ஆண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட நேர தாம்பத்தியத்திற்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை ஆண்குறியில் அதிகரித்து விந்துவை ரொம்ப நேரம் தக்க வைக்கும். அதனால் தாம்பத்தியத்தில் நல்ல ஒரு தாம்பத்தியம், அதாவது நீண்ட நேர தாம்பத்தியத்துக்கு யூஸ்ஃபுல்லானது. நீங்கள் அப்படியே பச்சையாக சாப்பிட்டாலும் கூட சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா அற்புதமான நன்மையை அன்று இரவு தாம்பத்தியத்தில் நீங்கள் உணர முடியும்.